நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹே சஞ்சு, இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க?
அது Come on Sanju, come on dance.
Let's go and dance. Hey come on, come on.
Dad, பாத்தீங்களா?
ம்
அக்கா இன்னும் இங்க வரல.
கண்டிப்பா வந்துருவா. உன் பர்த்டே அன்னைக்கு அவ வராம இருப்பாளா? கண்டிப்பா வருவா. ம் டிராஃபிக்ல மாட்டிட்டு இருப்பா. Let's dance. Oh oh oh
அவ வரட்டும், இன்னைக்கு நான் கண்டிப்பா அவகிட்ட பேசவே போறதில்ல.
okay.
Sanju, happy birthday. Many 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 happy returns of the day.
அக்கா
Happy birthday.
Suhana, Hey, இப்பவாவது உன் கோவம் குறைஞ்சதா?
Hey dad.
குறைஞ்சிருச்சு.
ம் உன் மேல ரொம்ப கோவமா இருந்தா.
ரியலி? அடி வாங்க போறா.
நீ லேட்டா வந்துட்டு என்ன மிரட்டுறியா? மாமா எங்க?
அதானே Ishaan ஏன் வரல?
ஆபீஸ்ல இருந்து இன்னும் வரல, அங்கே இருக்கட்டும். By the way, super music dad. Seriously, let's dance Sanju. Honey, Mini, hi, how are you my girlies?
Hey Suhana.
Dolly அக்கா, கோபி அண்ணா, எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கோம்மா.
ரொம்ப நல்லா இருக்கும்மா.
நானும் நல்லா இருக்கேன். நான் இப்போ வந்துட்டேன். ஓகே.
பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல சுஹானாம்மா வந்ததும் பார்ட்டி களை கட்டிடும்னு. பாத்தீங்களா?
அது எப்படி களை கட்டாம இருக்கும்? நம்ம சுஹானாம்மா எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே ஜாலியா தானே இருப்பாங்க.
ஹே சஞ்சு, நீ ஏன் திரும்ப திரும்ப வாட்சை பார்த்துட்டு இருக்க?
ஸ்பெஷலா யாருக்காவது வெயிட் பண்றியா?
ஸ்பெஷலா ஒருத்தங்க வர போறாங்க.
ரியலி? யார் வர போறாங்க சஞ்சு?
சொல்லவா?
சொல்ல.
மாமா வர போறாரு.
ஆ.
Hey Suhana, by the way, நீ ராத்திரி இங்க தானே தங்க போற?
ம்
அப்படி தங்கனா இன்னைக்கு எவ்வளவு ஜாலியா இருக்க போகுது தெரியுமா? வாவ்!
நோ, நான் வீட்டுக்கு போகணும், ஒரு ப்ராப்ளம் இருக்கு.
நோ யார் Suhana, நீ டீனாவோட பார்ட்டி கூட வரவே இல்ல.
I know, நாங்க உன்னை எவ்வளவு மிஸ் பண்ணோம் தெரியுமா?
யா, ஆனா நான் கண்டிப்பா வீட்டுக்கு போய் தான் ஆகணும்.
ஓ காட், நீ சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? நீ மட்டும் வீட்டுக்கு போகலைன்னா உங்க வீடு அப்படியே இடிஞ்சு விழுந்துரும்ன்ற மாதிரி இருக்கு. எனிவேஸ், அப்படியே ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அதனால உனக்கு என்ன கவலை? அந்த வீட்ல தான் ஒரு பெரிய கூட்டமே இருக்கே.
அனி, பெரியமாக்கு உடம்பு சரியில்லை. அப்படியே நாங்க தேவைப்படலைன்னா கூட நாங்க போய் தான் ஆகணும். நான் அந்த வீட்ல ஒரு important family member. I should be there.
போதும் போதும் Suhana, நீ இவ்ளோ சாக்கு போக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. நீ நேரடியா அதை சொல்ல வேண்டியதுதானே? உனக்கு Ishaan கூடவே இருக்கணும். ஹே கைஸ், அப்ப நம்ம ஒண்ணு பண்ணலாம். இன்னைக்கு ராத்திரி இஷானி இங்கே தங்க வச்சிடலாம். அதுக்கப்புறம் அவரோட Suhana.
அது சரி, வேர் is Ishaan யார்?
ம் இங்க வா, இங்க வா.
அக்கா உன்னோட ஃபேவரட் டான்ஸ். வா டான்ஸ் ஆடலாம்.
உங்க உடம்ப நீங்க பாத்துக்கிறதே இல்ல. நாள் பூரா யார் சாப்பிட்டாங்க, யார் சாப்பிடல, யார் வந்தாங்க, யார் போனாங்க, இதே வேலைதான். நேரத்துக்கு சாப்பிடுறதும் இல்ல, நேரத்துக்கு தூங்குறதும் இல்ல. நீங்க பண்றது சுத்தமா பிடிக்கவே இல்ல.
நீ ஒருத்தி தான் என்ன திட்டலையேன்னு நினைச்சேன். நீயுமா? ஏதோ கொஞ்சம் ஜுரம் வந்துடுச்சு, அதுக்காக எல்லாரும் திட்டுறீங்களே. ஜுரம் வந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
அபர்ணா சரியா தான் சொல்றா. நீங்க அடுத்தவங்களை கவனிக்கிறதுல உங்களை கவனிச்சுக்க மறந்துடுறீங்க.
ஆலோக் ரொம்ப சரியா சொல்றான். இன்னைக்கு நேத்திக்குன்னு இல்ல, கல்யாணம் ஆகி எப்ப இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தாலோ அன்னில இருந்து மத்தவங்கள மட்டும்தான் கவனிச்சுக்கிட்டே இருக்கா.
குடிங்க.
தன்னை பத்தி கவலைப்படுறதே கிடையாது. மத்த மருமகளுங்களா வந்தாச்சு, நீ இனிமே கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கன்னு நானும் சொல்லி பார்த்துட்டு இவ கேக்குறதே கிடையாது. இவ எங்க என் பேச்ச கேக்குறா?
கேட்டிங்களாமா? எல்லாரும் உங்களை இதே தான் சொல்றாங்க.
எக்ஸாக்ட்லி உங்களுக்கு என்ன ஆச்சு அத்தை?
ஒன்னும் இல்ல ராகுல், அது தண்ணி குடிக்கலான்னு ஹாலுக்கு போயிருந்தேன். அப்போ தெரியல, திடீர்னு தலை சுத்த ஆரம்பிச்சிடுச்சு.
அப்புறம்
அதுக்கப்புறம் நான் எப்படி இந்த ரூமுக்கு வந்து படுத்தேன்னு எதுவுமே ஞாபகம் இல்லை. மறுநாள் காலையில கண் முழிச்சேன், ஜுரம் அதிகமா இருந்தது.
பிபியும் அதிகமா இருந்தது. டாக்டர் வந்து செக் பண்ணாரு.
I think sugar, haemoglobin, E C G, B P எல்லா டெஸ்ட்டும் பண்ணிக்கணும். Total health checkup. Mediclaim இருக்குல்ல?
ஆ இருக்கு.
சின்ன மாமா, இந்த அண்ணன்கிட்ட சொல்லி நாளைக்கு எனக்கு கால் பண்ண சொல்லுங்க. இவங்க செக்கப்புக்கு தேவையான எல்லா ஏற்பாடையும் நானே பண்ணிடுறேன்.
இல்லை இல்லை வேண்டாம், எல்லா டெஸ்ட்டும் ஏற்கனவே பண்ணியாச்சு. ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நார்மலாக தான் இருக்கு. என்ன ஒன்று, ஸ்ட்ரெஸ் தான் அதிகமாக இருக்கு. இவங்க எதை நினச்சி கவலைப்படுறாங்கன்னு யாருக்கும் தெரியல.
ஸ்ட்ரெஸ்க்கும் ஒரு டெஸ்ட் இருக்கு. நான் உங்களுக்கு கம்ப்ளீட் செக்கப் பண்ணிடுறேன்.
அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் இப்போ நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் வேண்டாம். என்ன அபர்ணா நீ தேவையில்லாம எதுக்கு மாப்பிள்ளை இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போட வச்ச நீ?
போதும் போதும், இனி உங்க பேச்ச நாங்க யாரும் கேட்க மாட்டோம். எங்களுக்கு உங்க மேல இந்த உரிமை கூட கிடையாதா?
அது மட்டும் இல்ல அத்தை, நான் ஏற்கனவே இன்னைக்கு லீவ் எழுதி கொடுத்துருந்தேன். சண்டே அன்னைக்கு நாங்க எங்க புது ஜூப்ளி அபார்ட்மெண்ட்டுக்கு ஷிஃப்ட் ஆக போறோம். அதுக்கு நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண வேண்டியிருக்கு.
ஓ அப்படியா? இது ரொம்ப சந்தோஷமான விஷயமாச்சே, வாழ்த்துக்கள்.
Thank you.
Sunday பூஜை கூட இருக்கு. ஆனா நீங்க வரக்கூடாது. உங்களுக்கு முழுசா குணமாகற வரைக்கும் நீங்க வீட்டை விட்டு வெளியில கால் வைக்கவே கூடாது. பாட்டி, நீங்களாவது அம்மாவை திட்டலாம்ல? என்ன மாமியார் நீங்க?
கரெக்டு தாம்மா. இனிமே நானும் மத்த மாமியாருங்க மாதிரி கொடுமைப்படுத்த போறாமா.
ஓகே சரி அத்தை, நான் கிளம்புறேன். ஏதாவது தேவைன்னா தயங்காம கேளுங்க.
கண்டிப்பா சொல்றேன்ப்பா. நீயும் என் பையன் தானே.
ம்.
ஆனா நான் உன்கிட்ட என்ன எதிர்பார்த்தனோ அதை நீ எனக்கு கொடுத்துட்டியே. என் அபர்ணாவை நல்லா பாத்துக்கிற. இந்த சந்தோஷத்துக்கு கைமாறா நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல. உலகத்துல எத்தனையோ உறவுகள் இருக்கலாம். ஆனா ஒரு பொண்ணை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான உறவே தன்னுடைய கணவனுடைய துணைதான். அவளுக்கு கணவனோட அன்பு கிடைச்சிட்டா எல்லாமே கிடைச்சா மாதிரி இல்லையாம்மா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
This is a new software. நான் இதில் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இதில் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓகே? ஹலோ
ஹலோ Ishaan, நீ ஆபீஸ்ல இருந்து இன்னும் கிளம்பலையா?
சோனா, ஒரு நிமிஷம். ஆ சோனா, இப்போ சொல்லு,
சொல்லவா? நான் என்ன சொல்றது? நீ இன்னும் ஆபீஸ்ல தான் இருக்கியா? ஓஎம்ஜி Ishaan, உனக்கு கொஞ்சமாவது சென்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா இல்லையா?
புரியுற மாதிரி சொல்லு.
நீ ஆபீஸ்ல இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கேக்குறேன்.
ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு நெட்டில் உட்காந்து தேடிட்டு இருக்கேன். பின்ன என்ன சோனா, ஆஃபீஸில் என்ன செய்வாங்க? வேலை தான் பண்ணிட்டு இருக்கேன். முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு.
Ishaan, புரிஞ்சுக்கவே மாட்டியா? நீ இங்க வந்தாதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பி வீட்டுக்கு போக முடியும். உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா? பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு உனக்கு ஏற்கனவே தெரியும்ல? பெரியம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டியாவது நீ வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டியா? உனக்கு தெரியும்ல டாக்டர் இன்னைக்கு செகண்ட் விசிட்டுக்கு வீட்டுக்கு வருவாருன்னு?
சரி சரி, இப்போவே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன். அதுக்கப்புறமா உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
அதெல்லாம் தேவையில்லை, நீ உடனே வீட்டுக்கு கிளம்பி வா. நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் Ishaan. Okay bye.
Okay bye.
அம்மாடி Suhana, என்னாச்சு?
Dad, tell me one thing. ஒருவேளை Ishaan இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு போலனா நம்ம நாட்டோட எக்கானமி குறைஞ்சிடுமா?
இல்லையே. இல்லை, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அவன் வேலை செய்யறான், ஆபீஸ்க்கு போய் தானே ஆகணும். நீ அவனை இதுக்காகவா திட்டிக்கிட்டு இருந்த?
ஓ காட் டேட், ப்ளீஸ் நீங்களும் இஷானுக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்துங்க.
ஏ இல்ல, நான்
ஏற்கனவே பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆனா அதை பத்தி நான் அக்கறை கொஞ்சம் கூட அவருக்கு இல்லவே இல்லை. என்னால இந்த வீட்டில் இருக்க முடியாது. உண்மை இதுதான் டேட். நீங்க என்னோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்க.
Ishaan உண்மையிலேயே ரொம்ப நல்ல பையன். இந்த குடும்பத்தில் இருக்கவங்க அவனை விட நல்லவங்க. இந்த குடும்பத்து மேல நீ கொஞ்சமா அன்பு வச்சா கூட அவங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாங்க. என் பொண்ணு Suhana அவங்க வீட்டை நினைச்சு கவலைப்படுறா, பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறா, Ishaan மேல கோவப்படுறா. இதெல்லாம் நிலைமை எப்படி தலைகீழா மாறுச்சு. ஆனா எது எப்படியோ எல்லாமே நல்லதுக்கு தான்.
என்ன பண்ற? ஓ ஓ ஓ இத கொஞ்சம் பிடிய. ஓ என்ன இது எல்லாத்தையும் இப்படி கலைச்சு போட்டு வச்சிருக்க? ஓஹோ, உன்னை என்ன பட என்ன தேடுற? என்ன தேடிக்கிட்டு என்ன தேடிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, எல்லாத்தையும் கலைச்சு போட்டு வச்சிருக்க. ராதா கிட்ட சொன்னா உனக்கு தேடி கொடுப்பால.
நான் வச்ச பொருள் எங்க இருக்குன்னு ராதாவுக்கு எப்படி தெரியும்? எல்லாம் உங்களோட வேலை தான். நான் ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சா நீங்க அதை மாத்தி வச்சிடுறீங்க.
நான் நானா என்ன ஏன் குறை சொல்லிக்கிட்டு இரு? என்ன தேடிக்கிட்டு இருக்க அதை சொல்ல மாட்டேங்கிறியே.
ஒரு சின்ன சீட்டுங்க, அதுல கோவா போட்டு கேரட் அல்வா பண்றது எப்படின்னு எழுதி வச்சிருந்தேன். நம்ம திவாரியோட பொண்டாட்டி தான் சொல்லி கொடுத்தாங்க. அது நம்ம சைலஜாவுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்ப ஜுரம் வந்துருச்சுல, பாவம் அவளுக்கு நாக்கு செத்து போயிருக்கும். அதான் அவளுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு தோணுச்சு. அந்த சீட்டை நீங்க எங்க வச்சீங்களோ தெரியல.
அட, எதுக்கு எடுத்தாலும் என்னையே குறை சொல்றியே. இத பாரு, நான் உன்கிட்ட பல தடவை சொல்லியாச்சு, நீ கேட்கவே மாட்டேங்கிற. உன்னோட பொருட்களை ஏன் பொருளோட வைக்காதன்னு சொன்னல. ஆனா நீ இன்னைக்கு பாரு, இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வரேன்.
ஏங்க என்ன பண்றீங்க நீங்க?
தள்ளு தள்ளு, இன்னைக்கு நான் ஒரு முடிவு எடுக்கத்தான் போறேன். இரு இரு, நான் பாக்குறேன் நான் பாக்குறேன் சொன்னல, தள்ளி போ.
ஆ, இதோ இதோ இது இருக்குங்க. என் கண்ணை செக் பண்ணல, அதுக்கு டாக்டர் கொடுத்த சீட்டு.
டாக்டர் சீட்டா அதை கூட, அது ஒண்ணு இப்ப முக்கியம் இல்ல. இத பாரு, இது வளையல் ரசீது, மோதிரத்துக்கான ரசீது. அப்புறம் இது என்னன்னே தெரியலையே.
சரி, இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க? நான் கேட்ட அந்த பேப்பர் கிடைக்குதான்னு பாருங்க.
என்னோட முக்கியமான பேப்பர் எல்லாத்தையும் கலைச்சு போட்டியே.
இது என்ன? இத பாரு, இத கொஞ்சம் பாரு. இதா புடவை ரசீது, பழைய ரசீது. தேதியை கொஞ்சம் பாரு. ஒடுங்கப்போ, இந்தருக்கு மொட்டை அடிச்சோமே அப்போ வாங்கின ரசீது. <laughs> இன்னி வரைக்கும் அதை பத்திரமா வச்சிருக்கேன். போகும்போது கூட கொண்டு போக போறியா?
இதோ இதோ இத பாருங்க.
அதை துறக்காத துறக்காதன்னு சொல்றேன்.
ஆ, கிடைச்சிருச்சு.
ம், கிடைச்சிருச்சா? தொல்லை விட்டது.
ஏங்க இங்க பாருங்க, இந்த எழுத்தை என்னால படிக்க முடியலையே. ஆ, இங்க பாருங்க எப்படி எழுதிருக்குன்னு. நான் இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா அதுக்கு தூபம் காட்டு, தூபம். பத்து மடிப்பு மடிச்சு இந்த மாதிரி பொட்டிக்குள்ள வச்சானா இப்படிதான் ஆகும்.
ம்
இங்க கூட நான் படிக்கிறேன். இது என்ன? இந்த பேப்பர்ல எழுத்துக்கள் எல்லாமே அழிஞ்சு போயிருக்கு. இங்க என்னமோ எழுதியிருக்கே, கிராம். என்ன கிராம்? இங்க என்னமோ எழுதியிருக்கே, ஒன்று. ஒன்றுன்னா என்ன? இது இங்க கீழே படி, இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சுன்னா என்ன? ஒரு எழுத்தம் தெரியல, எல்லாம் அழிஞ்சு போச்சு.
சைலஜாவுக்கு வாய்க்கு ருசியா ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு ஆசைப்பட்டேன். நான் கஷ்டப்பட்டதுல இப்ப வீணா போயிடுச்சு.
காயத்ரி, எதுக்காக நீ வருத்தப்படுற? இந்த பேப்பர் எல்லாம் விட்டு தள்ளு. நீ இதை விட சூப்பர் ஸ்வீட் எல்லாம் பண்ணுவியே. உன் கையால நீ எந்த ஸ்வீட்டை பண்ணாலும் அது அமிர்தமா தான் இருக்கும்.
நிஜமாவா சொல்றீங்க? நீங்க தான் பேசுறீங்களா?
பண்ணு பண்ணு, எதை வேணாலும் பண்ணு, கண்டிப்பா அவளுக்கு பிடிக்கும்.
ஆ, அப்படின்னா நான் பாதாம் அல்வா செஞ்சு கொடுக்கறேன்.
பாதாம்
ஆ, ஆனா உங்களுக்கு நிச்சயமா நான் தரமாட்டேன்.
எவ்வளவு பொய் சொல்லியும் எல்லாம் பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சே. சரி விடு, ஷைலஜாவது சாப்பிட்டோம்.
என்ன இது? Sanju out, Sanju out.
ஏய், என்னமாச்சு? தூக்குங்க தூக்குங்க, உட்கார வைங்க, தூக்கி உட்கார வைங்க.
என்னாச்சு?
எழுந்துருங்க.
கோபி, தண்ணி கொண்டு வா.
ஆ, இதை கொண்டு வர ஐயா.
சீக்கிரம் தண்ணி கொண்டு வாங்க.
என்னாச்சு இவளுக்கு? ஓ my God, சீக்கிரம் கோபி.
ஆ, இதை வந்துட்டேன் ஐயா. ஆ, இந்தாங்க.
இங்க கொடுங்க.
இந்த குடிமா, நான் டாக்டருக்கு ஃபோன் பண்றேன்.
தேவையில்லையா, சின்ன மயக்கம் தான், இப்ப சரியாயிடும்.
பொண்ணோட உடம்ப பாத்தீங்களா, எலும்பும் தோலுமா இருக்கா. ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிடுறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
டாலி அக்கா, இவ டயட்டிங்ல இருக்கா.
What, dieting பண்றியா? டயட் பண்ற வயசா இது?
சஞ்சு, என் கூட வா.
என்னாச்சுக்கா? என்ன சொல்லுங்கக்கா.
நீ இன்னும் ஏன் கேக் கட் பண்ணல?
கட் பண்ணலாம்க்கா, என்ன அவசரம்?
என்ன அவசரமா? எல்லாருமே வந்துட்டாங்க, இன்னும் எதுக்காக நீ கேக் கட் பண்ணாம இருக்க?
அதுடா.
என்ன ரா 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 யாரு?
அது மாமாக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல வந்தேன். அவர் வந்தப்புறம் கேக் கட் பண்றேனேக்கா.
டாலி அக்கா, எனக்கு கேண்டிலும் மேட்ச்ஸ்டிக்ஸும் வேணும், அதுவும் இப்பவே.
Suhana, Suhana, what is your hurry? ஆ, இத்தனை நாளைக்கு அப்புறம் நீ உன் டாட் வீட்டுக்கு வந்திருக்க. என்கிட்ட நிம்மதியா உட்காந்து கொஞ்ச நேரம் பேசலாம்ல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ டேட மிஸ் பண்றியா இல்லையா சொல்லு. ம், come, let's sit and talk over there.
இந்த ராஜி இன்னும் வரல, இடியட்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
முடிஞ்சது.
என்ன?
இந்தாங்க பாத்துக்கங்க. எப்படி?
அது சரி.
இவன் ஃபுல்லு, நீ ஃபுல்லா?
இல்ல.
என்ன இலேஷனா நீங்க? உங்களால தான் நான் தோத்து போயிட்டேன். போங்க, நான் உங்க கூட விளையாட மாட்டேன்.
நீ ஒண்ணு என்னால தோக்கல. இங்க பாரு, நீ ஏன் ராணியை மிஸ் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க?
அப்படியா?
பாரு.
இலேஷ், சண்டை போடாத. அவ சொல்றது சரிதான். உன் மேலதான் தப்பு. உன் கவனம் எங்க இருக்கு?
இவன் கவனம் எங்க இருக்குன்னு நான் சொல்லவா? சஞ்சனாவோட பர்த்டே பார்ட்டில. ஏன்னா அங்க பார்ட்டி நல்லா இருக்கும், விதவிதமான டிஷ் எல்லாம் செஞ்சிருப்பாங்க.
ஆ, கண்டிப்பா பதினஞ்சு வகையான ஸ்வீட்ஸ் வச்சிருப்பாங்க. சேட்டுக்குன்னு தனியா ஸ்டால் வச்சிருப்பாங்க. அவங்க அப்பா கண்டிப்பா தந்தூரி எல்லாம் ஏற்பாடு பண்ணிருப்பாரு இல்லையா?
ஆமா, எல்லாரையும் தானே கூப்பிட்டாங்க. வேற கிளம்பி போயிடுங்களேன்.
ஆமாமா, இன்னைக்கு சுகானாவோட அப்பா ஏழைங்களுக்கு கூட சாப்பாடு போடுறாரா.
அண்ணா, அணி, நான் என்ன சொல்ல வரேன்னா, சுஹானா பார்ட்டில இருந்து வரும்போது நமக்காக ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வர சொல்லுங்களேன்.
என்ன இலேஷ், ஏன் இவ்வளவு அல்பமா இருக்கீங்க?
அம்மா, இந்த மாதிரி அல்பத்து மேல எப்படிமா இவ்ளோ பாசம் வச்சிருக்கீங்க?
நான் ஒன்னும் அல்பம் கிடையாது. ஏன்னா எனக்கு சாப்பாடுனா கொஞ்சம் ஆசை, அவ்வளவுதான்.
கொஞ்சமா?
அதான் உன்னை அல்பம்னு சொல்றோம்.
ஏன்னா கொஞ்சம் ஆசைப்பட்டா அதுக்காக நீங்க என்ன அல்பம் பல்பம்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? பெரிய மாமி பாருங்க, இவங்க எல்லாம் எப்படி என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
இந்தர், ஏன் என் குழந்தைய இப்படி தொந்தரவு பண்றீங்க? வாய்ப்பு கிடைக்க கூடாது, உடனே அவனை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களே.
இவன் குழந்தையா?
என்னக்கா
அமைதியா இருக்க மாட்டீங்க? என்னாச்சு?
என்ன இருக்கும்? இவங்க தான் கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்களே.
இவங்க தான்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பிக்னிக்கா வந்திருக்கீங்க? சீட்டு வேற ஆடிட்டு இருக்கீங்க.
அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு உங்களுக்கு தெரியும்ல?
ராணு,
நீங்க சும்மா
நீ தான் பெரியவன், நீ தான் இவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கணும்.
ராதாத்தா, அது நான் அம்மாக்கு மருந்து எடுத்துட்டு வந்தேன். இவங்க எல்லாரும் தான் கார்ட்ஸ் விளையாடுறாங்க. இந்த ரஜினி தான் என்ன வலுக்கட்டாயமா உட்கார வச்சுட்டா.
என்ன நானா?
ஏய் இஷி, நீ தானடி இதெல்லாம் எடுத்துட்டு வந்த? ம்,
பெரியம்மா தனியா போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்க இங்க வந்து விளையாடுறோம். கரெக்ட் தானே நிஷா அண்ணி?
ஆ, அவ சொல்றது சரி.
சரி, இப்ப முடிஞ்சதுல போங்க, எல்லாம் அவங்க உங்க ரூமுக்கு போங்க.
இல்ல வேண்டாம் ராதா, பசங்க எல்லாம் இங்கேயே உட்கார்ந்து விளையாடட்டுமே, எனக்கு ஒன்னும் தொந்தரவு இல்லம்மா.
அக்கா, இருந்தாலும் டாக்டர் உங்களை ரெஸ்ட் எடுக்க சொல்லிருக்காரு இல்லக்கா?
இல்ல ராணு, இப்படி படுக்கையில படுத்துக்கிட்டே இருந்தா எனக்கு ஓய்வு கிடைக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனா என் குழந்தைங்களோட கலாட்டாவை பார்க்கும்போது தானே சந்தோஷமா இருக்கு.
பாத்தீங்களா பெரிய மாமி என்ன சொன்னாங்கன்னு? வாங்க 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 விளையாடலாம், வாங்க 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 வாங்க.
இது இதோட சரி, ரம்மி சேர்ந்துருச்சு. ஹலோ, ஆ டாக்டர் வந்துட்டு போனாரு. எல்லாம் நார்மல் தான், நீ டென்ஷன் ஆகாத, என்ஜாய் பண்ணு. ம், பாய்.
யார் போன்ல ரஜினி?
Suhana தான். அங்க போன பிறகு உங்களை பத்தி தான் கவலைப்பட்டுட்டு இருக்கா. இஷிகா, இப்ப நீயே நானா? இல்ல இல்ல நான்
சாப்பாடு ஐட்டத்தெல்லாம் கொண்டு வர சொல்லிட்டீங்களே.
நிஷா, இவன
என்ன இலேஷ், நீங்க திருந்த மாட்டீங்களா?
சஞ்சு, நீ ப்ளீஸ் கேக் கட் பண்றியா? ஒருவேளை Ishaan இன்னைக்கு ராத்திரி பூரா அங்கேயே தங்கிட்டானே நீ கேக் கட் பண்ண மாட்டியா?
அக்கா, இன்னும் கொஞ்ச நேரம்.
Hey guys, surprise surprise! இன்னைக்கு நம்ம இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் பர்த்டே. ஹோ, அது Rita.
Oh,
happy birthday. Thank you.
Hey Rita, இது ஏன் நீ எங்க கிட்ட சொல்லல? எங்க சொன்னா பார்ட்டி கேட்டுருவோமேன்னு சொல்லலையா?
பார்ட்டி தான் ஏற்கனவே நடந்துட்டு இருக்கே. ரெண்டு பேரும் சேர்ந்தே கேக் கட் பண்ணுங்க.
ஹா ஹா, ஆஃப் கோர்ஸ். பாரு, நீ இந்த கேக்க கட் பண்ணு, நான் இந்த கேக்க கட் பண்றேன். ஓகே?
சூப்பர், சீக்கிரமா கட் பண்ணுங்க.
இது உன்னோட பர்த்டே கேக் பா, நான் எப்படி கட் பண்ணுவேன்? நீயே கட் பண்ணு ப்ளீஸ்.
அட, இன்னைக்கு உன் பர்த்டே நீ எங்க கிட்ட சொல்லவே இல்ல, அதனால உனக்கு பனிஷ்மென்ட். நீ தான் கேக்க ஃபர்ஸ்ட் கட் பண்ணனும்.
இல்ல, நீ கட் பண்ணு ப்ளீஸ்.
ஐயோ இல்ல, it's okay, நீ கட் பண்ணு ஃபர்ஸ்ட்.
ஆனா உன்னோட பர்த்டேக்காக வரவழைச்ச கேக் நான் எப்படி கட் பண்ண முடியும்? நீ கட் பண்ணாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். ப்ளீஸ் நீ கட் பண்ணு.
Happy birthday Rita. Happy birthday Sanju.